வணக்கம். நேற்றைய தினம் திருப்பூர் பகுதியிலே எனது தொகுதிக்குட்பட்ட ஈஸ்வரமூர்த்தி லேஅவுட் பகுதியிலே ஒரு ஆழ்குழாய் கிணறு திறப்பு விழா தண்ணீர் தொட்டியை பற்றி அன்பு சகோதரர் சரவண பிரகாஷ் என்பவர் நேற்று இரவு ஏழு மணி அளவில் எனக்கு ஒரு வா ஃபேஸ்புக்கிலே தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருந்தார்கள். அந்த பதிவில் ஈஸ்வரமூர்த்தி லேஅவுட்டிலே அமைக்கப்பட்டிருக்கிற ஆழ்குழாய் கிணற்றினுடைய மேல்நிலை தொட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் பெயர் எழுதிய ஒரு வரிகள் இருந்தன. அதில் ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு அந்த திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை எழுதியிருந்ததை பார்த்து அந்த சகோதரர் இந்த டேங்க் கட்டுவதற்கு இந்த சின்டெக்ஸுக்கு மட்டும் ஏழு லட்சத்தி எழுபது ரூபாயா, இது என்ன கொள்ளையாக இருக்கிறது என்று அந்த பேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. அதை என்னுடைய நண்பர் என்கிட்ட கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. நான் உடனே அதை பார்த்து அந்த இடத்துல இருந்து அது என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறதுக்காக உடனே அதிகாரிகிட்ட கூப்பிட்டு மாநகராட்சி அதிகாரிகிட்ட கேட்டேன். அது திறப்பு விழா பண்ணினது தான் நான் போய் பண்ணினேன். அதுவும் அந்த டேங்க் கிட்ட நான் போகல, அந்த சின்டெக்ஸ் இருக்கு எந்த இடத்துல இருந்ததுன்னு கூட நான் பார்க்கல. நான் அந்த பைப்பிலிருந்து போடப்பட்டிருக்கிற ஆழ்குழாய் கிணறுனுடைய டேப் பாயிண்ட், மக்கள் எங்கெங்கெல்லாம் பத்து பாயிண்ட் போட்டிருக்கிறோமோ அந்த இடத்துல மக்கள் தண்ணி குடிக்கிற இடத்துல டேப் திறக்கிறதுக்கு தான் போயிட்டு வந்தேன். அதனால இதை நான் பார்க்கல. அதுக்கப்புறம் நேற்று விசாரிக்கிறப்போ அது எதனாலப்பா ஏழு லட்சத்தி எழுபது ரூபா போட்டிருக்கேன்னு போட்டிருக்காங்களே, என்ன பிரச்சனை அதுல அப்படின்னு அதிகாரிகள்கிட்ட கேட்டேன். அப்ப அதிகாரிகள் சொன்னாங்க, அண்ணா இது ஏற்கனவே இருந்த போர்வெல் பக்கத்துல இருக்குன்னா அந்த போர்வெல்ல ஹேண்ட் பம்பா இருந்தது, அதை மாத்தி சப்மர்சிபிள் மாட்டிருக்கோம். சப்மர்சிபிள் அப்புறம் அந்த டேங்கு, அப்புறம் ஆழ்குழாய் கிணறுல இருந்து நம்ம கொண்டு போற பைப்பு, அப்புறம் கீழே இறக்குன கேபிள், இப்படி எல்லா செலவும் இருக்குதுன்னா அதை வந்து நம்ம கல்வெட்டு போடாதனால சும்மா டேங்க்ல எழுதி வச்சிருந்தாங்க. எப்ப அதை அப்படி எழுதி வச்சா ஒரு சின்டெக்ஸினுடைய விலை ஏழு லட்சத்தி எழுபது ரூபாயா, அந்த டேங்க் கட்டினதுக்கு ஏழு லட்சத்தி எழுபது ரூபாயான்னு மக்கள் கேட்பாங்களே, இது தப்பா போயிருமில்ல அப்படின்னு சொல்லி உடனே எனக்கு அதனுடைய எஸ்டிமேட் அனுப்புங்கன்னு சொன்னேன். அப்பவே எஸ்டிமேட் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த எஸ்டிமேட்டினுடைய காப்பியை பேஸ்புக்ல போட்டிருந்த பதிவாளர் அன்பு சகோதரர்கிட்ட நான் அப்பவே விளக்கி என் பிஏ விட்டு அனுப்பிச்சு சொல்லிட்டேன். அவங்களும் அதை பார்த்துட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியில சுந்தரபாண்டியன் ஒருத்தர் போட்டிருந்தாரு, அவருடைய விளக்கத்தை சொல்லி சொல்ல சொல்லிட்டோம். அவரும் அதை பார்த்துட்டு அப்பவே அண்ணா நன்றி, நாங்கள் அதை பதிவை எடுத்துடுறேன்னு சொல்லிட்டு பதிவை ஃபேஸ்புக்ல இருந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த எஸ்டிமேட் காப்பியை வாங்கி நான் அதுக்குள்ள இன்னைக்கு வெளியூர் கிளம்புறதுனால இன்னைக்கு விட்டுருக்கேன். கமிஷனர்கிட்ட போய் இன்னைக்கு லெட்டர் திங்கட்கிழமைக்கு மேல வந்து அந்த எஸ்டிமேட் காப்பியும் பார்த்து நான் ஆய்வு செய்யறதுக்கு இருக்கிறேன். அதுல எவ்வளவு போட்டிருக்காங்க என்னங்கிறது. அது கார்பரேஷன் பொது நிதியிலிருந்து பண்ணினது, நான் என்னோட நிதி இல்லது. நான் திறப்பாளருங்கிற முறையில போனா அந்த டேங்க் டேங்க் போயிருந்தா அதையும் பார்த்திருப்பேன். மக்கள் இவ்வளவு விழிப்புணர்வோட வந்து கேட்கறதா உண்மை, எல்லா விதத்திலையும் வரணும். அதனால எனக்கு இது மகிழ்ச்சி. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தகவல் உரிமை சட்டத்துல அந்த திட்டத்தை பத்தியும் இல்லை, எதை பத்தி கேட்டாலும் அதை விளக்கம் கொடுப்பதற்கு அரசு தயாராக இருக்கும்.
அதே நேரத்தில் அரசு கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அரசு கவனத்துக்கு கொண்டு போறது தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கடமை. அதனால மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே இருக்கிற மீடியேட்டர் தான் நான் அப்படிங்கிற ஒரே நினைப்புல தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து கவுன்சிலர், ரெண்டாயிரத்தி ஆறு கவுன்சிலர், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கவுன்சிலர், ரெண்டு துணை மேயர், அப்புறம் அம்மாவுடைய ஆசீர்வாதத்துல இன்னைக்கு எம்எல்ஏவா இருந்து பணியாற்றிட்டு இருக்கிறேன். அம்மா ட்ரஸ்ட்னு ஒண்ணு வச்சு ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே நான் திருப்பூர்ல ஃபர்ஸ்ட் கொரோனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் பத்தாயிரம் பேத்துக்கு கொரோனா நிவாரண இதையே திட்டத்தையே ஆரம்பிச்சேன். அது மாதிரி ஏழை மக்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை தெய்வத்துக்கும் இந்த கட்சிக்கும் செய்யறதா செஞ்சுட்டு இருக்கிறேன். மக்கள் என்ற கவனத்துக்கு எதுவாக இருந்தாலும் கொண்டு வந்தா அதுக்கு உரிய விளக்கம் நான் அதிகாரிகள்ட்ட கேட்டு பெற்று உங்களுக்கு தர முடியும். இல்லைன்னா தப்பு இருந்தா அது எங்க தப்பு இருக்குதோ அதை திருத்திக் கொள்றதுக்கு அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்ல முடியும். அதை விசாரிக்காம தவறான பதிவிட்டா இன்னைக்கு காலையில எல்லா சோசியல் மீடியாலையும் இது தப்பா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது. அதனால தயவு செய்து கமிஷனருக்கு நீங்களும் ஒரு கடிதம் எழுதி யார் வேணாலும் கேட்கலாம். நானும் என்னுடைய கடிதத்தில் அது என்ன விவரம், எவ்வளவு போட்டிருக்குதுங்கிறத இன்னும் தீர ஆராய்ந்து விசாரிச்சு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறேன் என்கிறத அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப அந்த ஆழ்குழாய் கிணறு மேல்நிலை தொட்டி இருக்கிற இடத்திலேயே இப்ப அந்த பணிகளுடைய முழு விவரம் அடங்கிய ஒரு பிளக்ஸ் அங்க வைக்க சொல்லியிருக்கேன். எது எதுக்கு என்னென்ன செலவாயிருக்குது அப்படிங்கிற நிகழ்வையும் அந்த விளம்பரத்தை அந்த இதையும் நம்ம அந்த இடத்துல அந்த பணிகளுடைய முழு விவரம் என்னென்ன செலவுகள்ங்கிற ஒரு தட்டி பதாகையை அந்த இடத்துல வைக்க சொல்லியிருக்கேங்கிறதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.